பண்ணுறா கேட்டது சிஷியன் ஒருத்தர் தான், மாணிக்கவாசகர் மட்டும்தான்.
ம்.
கடவுள் பாடம் நடத்துனது யாருக்குன்னா உலகிய அளவில் மாணிக்கவாசகர் ஒருத்தருக்கு தான் பாடம் நடத்துகிறார். தட்சிணாமூர்த்தி நாலு பேருக்கு நடத்தினார், ஆதிசங்கரன் நாலு பேருக்கு நடத்தினார். அதுக்கு மேலே வச்சுக்கல எந்த சிஷியனையும். ஒரு நாலுக்கு என்ன பொருள்? நாலு நாள் அன்றைக்கி ஒரு இது வந்தது, படித்து பார்த்தியா?
ம். நான் நான் பார்த்தேன்.
அதெல்லாம் உணரணும்.
நாலும் தெரிஞ்சவன், நாலும் அறிஞ்சவன்.
நாலும் தெரிஞ்சவன், நாலும் அறிஞ்சவன், நாலும் புரிஞ்சவன், நாலு பேருக்கு முன்னால் வாழணும், நாலு பேர் போல் இருக்கணும், நாலு பேர் கடைசியில் நாலு பேர் சம்பாத்தியம் பண்ணி வச்சுருக்கணும்.
நாலு இருக்கு. வச்சிருக்கணும்.
மூணு பேர் வந்துட்டு ஒருத்தர் வரலன்னு சொ பணம் தூக்க முடியாது, பணம் கீழே தான் இருக்கும். நீ இப்போ கேட்ப குருடி கேள்வியா, எனக்கு கார் இல்லையா, வண்டி இல்லையா அப்படின்னு சொல்லுவேன். அது இன்றைக்கு இல்லை, அப்பவும் நாலு பேர் வேணுமில்ல.
வேணும்ல.
அப்பவும் நீ கீழே இருக்கிற பணத்தை தூக்கி மேலே வைக்கிறது நாலு பேர் வேணும். அதனால் நாலு தெரிஞ்சுக்கணும், நாலு வேதம் கற்றுக்கணும், நாலு பேர் தெரிஞ்சுக்கணும், நாலு திசை, திசைகள் நான்கு. அதே மாதிரி வே உலகமே நாலு யுகத்தில் தான் இருக்குது. கிளேகா, திரேகா, கலியுகா, நாலு யுகம்.
நாலு.
வேதங்கள் அது ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அது வேதம் நான்கு.
நாலு.
அதான் வேதமாவது மெய்ப்பொருளாவது நாதன் நமச்சிவாயத்தில் உள்ளதே. நம்மகிட்டெல்லாம் பாடம் கேட்கறதுன்னா இப்படி பண்ணிக்கணும், ஆணித்தரமாக பாடம் கேட்கணும், என்ன விட்டுறணும். எங்கள் இதில் நடந்தது, இதில் ரிஷிகேஷில் ஒரு பாடம் நடந்தது. எல்லோரும் போயிருந்தாங்க. எல்லோரும் உட்காந்து, அவர் பெரிய ரொம்ப ஃபேமஸ் ஹை லெவல் சாமின்னு வச்சுக்கேன். உட்காந்து ஒரு நூறு கணக்கான பேர் உட்காந்து பாடம் கேட்டுகிட்டே இருக்காங்க. இவர் பத்து நாள் பாடம் சொல்கிறார், இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும். நான் அப்போ புதுசு போயிருந்தேன். என்ன செய்யுது, என்ன பாடம் சொல்கிறாங்களா, பாடம் கேட்குறாங்களா, இது என்னதான் பண்ணுறான்னு பார்ப்போமே அப்படின்னு போயிருந்தேன். அது கீதையை தான் மாறி மாறி அரைச்சமாவாக அரைக்கிறாங்க, வேறு ஒன்றும் சொல்லலை, கீதை தான். நானும் சரி, என் வாய் சும்மா இருக்கல, இவ்வளோ மாதிரி துடுப்பான வாழ்ப்போம், முதல்ல வந்து இந்த சாமியை போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு போனால் அவருக்கு தமிழ் தெரியுமாங்கிறது எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக அதான் உண்மை. அவருக்கு தமிழ் தெரியுமாங்கிறது எனக்கு உண்மையாக தெரியாது. நான் சாமியை எப்படியாவது பார்க்கணும், அதுக்கு என்ன வழின்னு கேட்டு வேண்டிய ஆட்கள்லாம் பிடிச்சி ஒரு சமயக்காரனை பிடிச்சி அவங்ககிட்ட இருந்து அவன் சொல்லி சாமிக்கு வேண்டிய பணிவிடை ஆளுன்னு ஒருத்தர் இருப்பார், பர்சனல் பிஏ, அந்த பையன்கிட்ட சொல்லி அந்த பையன் இந்த மாதிரி வந்திருக்காங்க தமிழ்நாட்டிலேருந்து, ஏதோ ஆசைப்படுறாரு ஆசீர்வாதம் வாங்கணுமா அப்படின்னு. அந்த சமயக்காரன் சாமிக்கு தமிழ் தெரியும் சொல்லலை. எனக்கு ஆர்வம் அவரை பார்க்கணும், பேசணும், ஒரு கேள்வி கேட்கணும், அவ்வளோதான். போய் உட்கார்ந்த உடனே சாமி நல்லா ஆரசாரமாக இருப்பார். ரொம்ப கம்பீரமான ஆள், ஹைட்டான ஆள், ரொம்ப கம்பீரமாக இருப்பார். அப்படி உட்கார்ந்துருந்தார். நான் தமிழ்நாட்டுக்காரன் தான் தம்பி, என்ன தானே கேள்வி கேட்க வந்துருக்கிற அப்படின்னு. எப்படி இருக்கும் சொல்லு?
நடுக்கெல்லாம் செய்யல சொல்லு, நான் தமிழ்நாட்டுக்காரன் தான், என்னை கேள்வி கேட்கணும் வந்திருக்கிறேன், இந்த முட்டாளுக்கு இப்படி தான் பாடம் நடத்தணும், நீ அறிவாளி, எனக்கு கேள்வி கேட்க நான் கேள்வி பதில் சொல்கிறேன்னாரு. கேட்ட கேள்வி நாலு கேள்வி தான், நாலும் கரெக்டாக பதில் சொன்னார்.
ஆ.
ரிஷிகேஷில் சிவானந்த சுவாமின்னு பேர், டிவைன் லைஃப் சொசைட்டி, ஒரு டாக்டர், எம்பிபிஎஸ் டாக்டரு, எல்லாத்தையும் திறந்துட்டு முந்நூறு பிரான்ச்சு அவருக்கு இருக்குது.
ஆ.
யாராவது போய் அவரை எதிர்த்து இவ்வளோ பெரிய, நான் சொல்கிற காலத்திலே முந்நூறு பிரான்ச்சு, பல கோடிக்கு ரூபாய்க்கு அதிபதி. அவரை பார்க்கணும்னு சொல்லி சீட்டு உள்ளே கொடுத்த உடனே அவன் பிஏ வந்து என்ன சொன்னான், ஐயா பார்க்க கூப்பிட்றாங்கன்னா. உள்ளே நான் போய் நின்று சாமி நமஸ்காரம் பண்ணி நின்னேன். க நின்ன கையில் கட்ட மாட்டேன் எப்பவுமே. அப்படி கை கையை தொங்க போட்டு ஜம்முன்னு நின்னேன். நின்ன உடனே என்ன கேள்வி கேட்கணும் வந்திருக்கிறேன், நான் தமிழ்நாட்டுக்காரன் தான், என்ன வேணாங்களு நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம் அப்படின்னார். இதுக்கு மேலே கேள்வி கேட்க முடியுமா?
முடியாது.
அப்போ விடலை, நான் நாலு கேள்வி எழுதி வச்சிருந்தேன்ல, நீ நாலு கேள்வி தானே கேட்க போகிற, கேளுப்பா, அதுக்கு என்ன பயப்படுற, கேளு. அந்த நாளையும் சொன்னேன். அருமையாக சொன்னார். இது வந்து உனக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயம், ஆனால் அவங்களுக்கெல்லாம் கீதை சொன்னால் தான் புரியும், சாமி கதை சொன்னால் தான் சிரிச்சு சிரிச்சு கேட்டு போகிற. வாரியார் பேசுகிற மாதிரி மேடையில் அப்படி தான் பேசணும். ஆனால் வாரியார் நல்லா பூஜை பண்ணுவார், நல்லா ஜெபம் பண்ணுவார், யாருக்கா தெரியுமா? தெரியாது. அதனால் சொல்லுவார், பாடங்களை இறைவனை பற்றி சொல்லதுக்கு உனக்கு தகுதி கிடையாதுங்கிறத கடைசி முடிச்சார். புரியுதா?
ஆ.
கேட்கக்கூடிய தகுதியும் கொண்டு போய் மைண்டுக்கு ஏற்றுறவனுக்கு மட்டும்தான் பாடம் நடத்தணும். இங்கே கேட்டு அங்கே போய் நல்லதை கேட்டு காட்டி பாட கையை விட்டான்னு வச்சுக்கோ. இப்போ நீ பா கேட்டுட்ட, வீட்டுக்கு போனால் என்ன செய்வேன்? ரெண்டு வேளை உடனே செய்வேன் சொல்லு, மறந்துடுவேன். இன்னொன்று
செஞ்சு.
கறி சமைச்சு வச்சுருப்பாங்க, ஜோராக்கி சாப்பிடுவேன். நான் கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவேன். நீ போய் என்ன பண்ணுவ?
ஆ.
அங்கே போய் கறி சாப்பிடுவேன். நீ தான் வாங்கி கொடுத்து வந்துருப்ப. புரியுதா? எதையுமே நீ சொல்வதை நடத்த முடியாது என்பதுதான் வேதம்.
ஆ.
எந்த விஷயத்தை நீ கேட்டாலும் அதன்படி உன்னால் நடக்க முடியாது என்பதுதான் வேதம். அப்படி நடப்பவர்கள் லட்சத்தில் ஒருவரே. அறுபத்தி மூணு நாயன்மார்கள், ஆதிசங்கரர், இப்படி இருந்தவங்க இப்போ யாராவது இருக்காங்களா? இப்போ கடைசியாக இருந்தது காஞ்சி பெரியவாள் ஒன்று தான்.
ம்.
வேறு யாருமே இப்போது ஒரு நல்ல மனிதர் இருக்கிறாங்கன்னு பூலோகத்தில் யாரும் சொல்ல முடியாது.
ஆ.
ஆனால் இருப்பாங்க, எங்கேயோ மறைஞ்சிருப்பாங்க, அது எங்களுக்கு தெரியும். புரியுதா? மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி. மறைஞ்சிருக்கிறவங்க பேச மாட்டாங்க. தன்னை உணர்ந்து மேல்நிலைக்கு போயிட்டால் இறைவனை பற்றி சொல்ல வேண்டியது. நீ இறைவனை மனுஷன் பால் நானும் உன் கூட சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு நடந்து போயிடும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
பேசிக்கிட்டு. கண்டதை
அதனால தான் விண்டோர் கண்டதில்லை, கண்டோர் விண்டதில்லை.
கண்டதில்லை.
பார்த்தவங்க பேச மாட்டான், பேசுகிறவன் பார்க்க மாட்டான்.
பேசுகிறவங்க பார்க்க மாட்டாங்க.
இப்போ ரொம்ப பேசக்கூடாது. இறைவனை பற்றி பேசவே வேண்டாம். நீ பார்க்கணுங்கிற வைராக்கியம் பண்ணால் அவன் உன்னை தேடி வருவான். அதுக்கு தான் அதுக்கு பேர் தான் தெய்வம்னு பேர். மற்றதெல்லாம் கடவுள் சொல்கிறான், ஏன் அங்கே மட்டும் தெய்வம்னு சொன்னான்? தெய்வத்துக்கும் கடவுளுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு கேள்வி சொல்லு. தெய்வம் யாரு, கடவுள் யார்?
ரெண்டுமே ஒன்று தானே?
யார் சொன்ன? எந்த முட்டாள் சொன்னா?
ஏய் செய்யறதுக்கு வாயை.
திருக்குறளில் பூரா தெய்வம் துளார் தெய்வம் துளார்னு வரும். கடவுள் என்பது நம்மை கடந்து நிற்பவர் கடவுள். தெய்வம்ங்கிறது நீ உன்னை அனுக்கிரகம் பண்றவர். கும்பிட போன தெய்வம் கடவுளாக வந்தாரு,
குறுக்க.
கொடு தெய்வம் தான் அது.
தெய்வம் தான் வந்தது. ஏங்க தெய்வம்னு அந்த வார்த்தையை வச்சான்? ஏன் கடவுள்னு சொல்லல?
ஆ.
கடவுள்.
கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது, எப்படி இருக்கும்? அப்போ இறைவன் உன்னை பார்க்க வர்றான்னா அவர் வந்து இறைவன் பார்க்க வர்றான்னா அது தெய்வம்னு சொல்றார். அதனால் வள்ளுவர் தெய்வத்துள் வைத்தும் எல்லா தெய்வம் சிறந்த தெய்வம், அத்தெய்வம் தெய்வத்துள் வரார். தெய்வத்தை பற்றி எவன் ஒருவன் நினை, அது அதுதான் லாஸ்ட் ஃபண்டமெண்டல். இறைவனை பற்றி சொல்லும்போது தெய்வம்னு சொல்கிறோம். கடவுள்னு சொல்கிறது கிடையாது. தெய்வ அருள் இருந்தால், தெய்வ கடாட்சியம் இருந்தால், தெய்வனுடைய பாக்கியம் இருந்தால் கிடைக்கும்.
கிடையாது.
அதான் தெய்வம்னா. வள்ளுவர் சும்மா சாதாரண ஆளா? எவ்வளோ குறள் எழுதி உலகம் பூரா பேசிகிட்டு இருக்கு.
ம்.
தெய்வம் தொழார் எனின்னார். தெய்வம் நம்மை கும்பிட வருமா? சாமியே கையெடுத்து உன்னை நேரில் கும்பிட்டா நீ என்ன பண்ணுவ? அப்படி யாருக்கு நடந்தது? அப்புறம் சாமி நடந்தது.
ஆமாம்.
ஆ.
அப்புறம் சாமி இறைவனே கையெடுத்து கும்பிட்டார். அதனால இவர் கும்பிட்ட கையை எடுக்காமல் இருக்கிறார். நீங்கள் என்னை கும்பிடலாமா? என்னை யாராவது நான் சாமி இருந்தால் நமஸ்கார சாமி சிலரெல்லாம் கோச்சுக்குவாங்க, நீங்கள் எங்களை சொல்லக்கூடாதும்பாங்க. ஏன்னா நமக்கு அப்பால் இருக்கிற ஒரு விஷயம் வந்து மனம்தான். மனம் கருணமாகும் போது புத்தி விவேகமாகாது, அது பாலிஷ் ஆயிரும், ஃபால்ட் ஆயிரும்.
ஆ.
அது மாதிரி மனம், புத்தி, விவேகம், கருணம், ஞானம்.
ஞானம்.
ஞானம்னு ஒரு மூளை இருக்குது. அந்த ஞான மூளையை தொட்டு காட்டுறவர் தான் நல்ல குருநாதர். இப்போ உனக்கு ஞானம் எங்கே இருக்குது சொல்லும்போது முட்டாள்னு ஒரு வார்த்தை சொல்லிடலாம், அதோடு விட்டுட்டா நமக்கு அசிங்கம். சூனியம்னா எவ்வளோ அசிங்கம் சொல்லு. சூனியம்ங்கிறது என்ன? ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம்.
அதுதான்.
அப்போது அறிவில்லாத சூனியம்னு எங்கேயாவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கா? அவனுக்கு கொஞ்சமான அறிவு இருக்கா? சூனியமேன்னு சொல்லுவாங்க. அப்படி கேள்வி சொல்ல மாட்டாங்க.
அறிவு இருக்கா?
ஞான சூனியம் அழுத்தி சொல்லுவாங்க. நீ ஞானத்துக்கு கூட லாய்க்கு இல்லாதவன்னா அங்கேயும் நீ போக முடியாதுங்கிறதுக்கு தான் அவனை என்ன சொல்லி திட்டுவாங்க? ஞான சூனியம். எவ்வளோ பெரிய, அப்போ எப்படி உடம்புல செருப்பு கழுத்து அடிச்ச மாதிரி இருக்கணும்.
சாதாரண நிலைக்கு எல்லாத்துக்கும் சூனியம்னு பேர். சூனியம்னா ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனால் நானும் ஞான சூனியன்னு சொன்னால் எவ்வளோ கோவம் வரணும். அவன் சொல்ல தகுதி உண்டா? கிடையாது. ஆனால் சொல்லுவான். எல்லாரும் சொல்கிற வார்த்தை, அவனே அவன் ஞான சூனியம் ஒன்றுக்கு லாயக்கியா அப்படிம்பா. இப்போ சூனியன்னா ஜீரோன்னு அர்த்தம். சூனியத்துக்கு பொருள் வந்து ஜீரோ தான். முட்டாளுக்கு பேர் ஜீரோ தான். ஆனால் முட்டாள் கூட அறிவாளி ஆயிடுவான். எங்கே சொல்லு பார்க்கலாம்?
ஞானது.
ஞானத்தில். முட்டாள் கூட ஞானத்தில் அறிவாளி ஆயிடுவான். அப்போது இங்கே கல்வி தேவையில்லை. நல்ல குருநாதர் கிடைச்சிட்டா ஞான தீட்சை கிடைச்சிடும். மனசை தொடணும். ம மற்றவங்க நம்ம மனசை இன்னொருடைய மனசில் பதியிற வண்ணம் தொடணும். புரியுதா? இறைவனை மனப்பாடம் பண்ணுற பள்ளிக்கூடத்து பாடத்தை நீ மனசாட்சியாக படிச்சிருந்தா தானே பதியும்.
ம்.
ஏனோ தானோ படித்த படமா பரிசு எழுத முடியுமா? எழுத முடியும். அப்போ என்ன சொல்லுவோம்? மனப்பாடம் மனசில் பதிய வை. இன்னும் கூட அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சில பசங்களாம் மனசில் தட்டி தட்டி படிப்பாங்க. பரீட்சை வந்துச்சுன்னா மனசில் தட்டி படிப்பாங்க. அந்த குறளை மனப்பாடம் பண்ணணும், அப்போ தான் எழுத முடியும் அப்படின்னு.
மண்டையில் ஓட்டிக்கிட்டு மனசுக்கு.
அதுதான் மனத்தக்கன்னு அந்த அந்த இடத்துல மனத்தக்க மாசற அனைற்றிலும் ஆதப்பெரிதல். மனசாட்சியாக நீ படிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா எல்லாமே மனசாட்சியாக உனக்கு எல்லாம் கிடைக்கும். ஆத பெரிதல், அதாவது அதுக்கு ஒரு எல்கையே இல்லையா, முடிவே கிடையாது. எல்லா விஷயத்துலையும் டாப் மேன் ஆயிடுவேன். அப்படி சொல்கிறாருந்தா ரெண்டே பேர் தான் டாப். சொல்லு யாருன்னு? ஆன்மீகத்தில் ரெண்டு பேர் தான் ரொம்ப டாப்பு.
விவேகானந்தர்.
ஒன்று, இன்னொன்று
இன்னொன்று வள்ளுவர்.
இப்போது இப்போது நிலையில் விவேகானந்தர், இன்னொன்று வள்ளுவர்.
அப்புறம் வள்ளுவர்.
தொண்ணூற்றி நாலு பாஷையில் இன்றைக்கி போயிருக்கு, வேறு எந்த நூலும் போல. வள்ளுவருடைய திருக்குறள் இன்னைக்கு தொண்ணூற்றி நாலு பாஷை போய் தமிழ்நாட்டில் பிறந்தவர். ஒன்றெல்லாம் அடிச்சுக்கிறாங்க தமிழ் தமிழ்னு. என் கையில் கிடைச்சாலும் சிக்க வச்சுருவேன். ஆ திருவள்ளுவர் தொண்ணூற்றி நாலு பாஷையில் போயிருக்கு மொழி.
வள்ளுவர், திருவள்ளுவர்.
எந்த ஒரு நூலும் தொண்ணூற்றி நாலு பாஷையில் போகல. உலகத்தில் எத்தனை மொழி இருக்கோ அத்தனை மொழியிலும் திருக்குறள் இருக்கு. நல்ல மனிதர்
ம்.
விவேகானந்தர் வந்து திருக்குறளை படிச்சுட்டு ஒரு தான் சொல்லியிருக்கிறாரு, அது குறள் அல்ல, இறைவன் கொடுத்த குரல். குரல்னா சவுண்டு. அவன் குரல் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லலாம். குரல்னா இறைவன் கொடுத்த குரல், புரியுதா? அது அவருக்கு கிடைக்கல, திருவள்ளுவருக்கு இல்லை, திருவள்ளுவருக்கு இறைவன் வந்து குரலாக அமைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லுவார்.
ஆ.
இறைவனும் அவருக்கும் ஒன்று தான் அப்படின்னு விவேகானந்தர் மேடையில் பேசுவார்.
ஒரு விவேகமான மனிதன் ஒரு காலத்தில் பிறப்பார்னு ஒருத்தர் சொன்னாராம். அது விவேகானந்தர். ரெண்டு நல்ல மனிதர்கள் சொல்லுவாங்க வெளிநாட்டில். ஒன்று திருக்குறள், இன்னொன்று விவேகானந்தர். நான் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் சொன்னார்.
ஆ.
பெண்களெல்லாத்தையும் பெண்களாகவே சொல்லலையாம், பெண்களே ஒரு ஜென்டில்மேன் தான். அப்படி அந்த வார்த்தை எங்கே வரும்? ம் சரி, இப்போ எதுக்கு சொல்ல வந்தேன்? எதுக்கோ கூப்பிட்டேன், ஏதோ வந்துச்சு. ஆ, கற்பூரம்.
பணம்.
கற்பூரம் எதுக்காக காட்டுறோம் அப்படின்னு தெரியும்.
சமர்ப்பணம்.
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 சமர்ப்பணங்கிற வா வார்த்தைக்கு பொருள் தெரியும். சமர்ப்பாமி, சமர்ப்பணம், இதுக்கெல்லாம் பொருள் தெரிஞ்சால் ரொம்ப விஷயம் தெரியும். அதனால் கற்பூரத்தை காட்டும்போது கன்னத்தில் வச்சுக்கணும். அதுக்கெல்லாம் சயின்ஸ் தான். அது ஒரு யோகா. கன்னத்தில் அடிக்கிறது ஒரு யோகா, மண்டையில் குட்டுறது ஒரு யோகா, காதை பிடிச்சி தோப்பு குணம் போடுறது யோகா. நம்ம அசிங்கமாக நினைப்போம், நீ படிக்கலை நாளைக்கு நாலு பேர் முன்னால் தோப்பு குணம் போடணும்போம். நமக்கு என்ன தோணும்? ஓ, நம்மளை அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படின்னு நினைப்போம். காதில் நல்ல விஷயம் கேட்கணும்னு சொல்லி காதை எடுக்கணுமா? மண்டையில் நம்ம படிக்கிற விஷயம் நிற்கணும்னு மண்டையில் நிற்கணுமா? புரியுதா? காரணத்துக்காக வச்சுக்கோ சயின்ஸு. அப்படி மாற்றி மாற்றி கையும் மாற்றணும், விரலையும் மாற்றணும், தோப்பு குணம் போடணும், எத்திக்கும் செய்யணும். இவ்வளோ பண்ணால் அது யோகா தான். வெறும் வயிற்றுல குளிச்சுட்டு அந்த யோகா பண்ணி பிள்ளையார் தோப்பு குணம் போட்டான்னா அவனுக்கு நல்ல அறிவுகளும் ஞாபகங்களும் பிரெயினாக நிற்கும். அது ஒரு யோகா. காதை பிடிச்சி வச்சு அந்த நரம்பு வந்து ஃப்ளோட் பண்ணி பிரெயினுக்கு கொண்டு போவோம்.
ஆ.
அதே மாதிரி காதுக்குள்ளே ஒரு பொருள் போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, மண்டை வரைக்கும் வலிக்கும்.
ஆ. ஆமாங்க. எறும்பு.
காதுக்கும் மண்டை ஒன்றும் வேண்டாம், யானைக்கு எறும்பு காதுக்குள்ளே போய்ட்டு யானை அவுட்டு செத்துரும்.
ஆ.